வணக்கம், நான் உங்கள் இன்னைக்கு ஜூலை 17, ஆடி மாதம் 1ஆம் தேதி, வியாழக்கிழமை. சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு, சாப்பிட போகிறேன். மணி 8 ஆயிடுச்சு. Breakfast. முதல் நாள் ராத்திரி 10 மணிலேருந்து மறுநாள் காலையில் 8 மணி வரைக்கும் வயிறு காலியாக இருக்குது. அதான் கிட்டத்தட்ட ஒரு 10 மணி நேரம் வயிறு காலியாக இருக்குது. அதாவது ஃபாஸ்டிங்கில் இருக்கும். இந்த ஃபாஸ்டிங்கை பிரேக் பண்ணி காலையில் சாப்பிட்றதுக்கு பேர் தான் Breakfast. காலையில் 6 மணிக்கு காஃபி சாப்பிட்றோம், டீ சாப்பிட்றோம். இதெல்லாம் Breakfast கணக்கில் வராது. சாலிட் ஃபுட்டாக எப்போ சாப்பிட்றோமோ அதுக்கு பேர் தான் Breakfast. ஓகே, இப்போ நான் சாப்பிட போகிறேன். என்ன டிஃபன் பார்ப்போமா? ஆஹா, பூரி. இது வீட்டில் செஞ்ச பூரி இல்லை, ஹோட்டலில் வாங்கின பூரி. பூரிக்கு தொட்டுக்க உருளைக்கிழங்கு மசாலா, அப்புறம் சென்னா மசாலா. காலையில் டிஃபன் சாப்பிடும்போது சில பேர் Breakfast தானேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேகமாக சாப்பிடுவாங்க. இன்னும் சில பேர் என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, பக்கத்தில் உட்காந்துருக்கவங்கள்ட்ட பேசிக்கிட்டே சாப்பிடுவாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஃபோனை காதில் வச்சுட்டு ஃபோனில் பேசிக்கிட்டே சாப்பிடுவாங்க. சில பேர் டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிடுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சாப்பிடுவாங்க. ஆஃபீஸுக்கு நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக சாப்பிட்டு ஓடுற ஆள்லாம் இருக்குது. ஒரு விதத்தில் பார்த்தா இது மாதிரிலாம் சாப்பிடக்கூடாது. ஏன்னா சாப்பிடும்போது முழு கவனமும் சாப்பாடில் தான் இருக்கணும்.
அப்போ தான் சாப்பாட்டை ருசித்து ரசித்து சாப்பிடணும், சாப்பிட முடியும். உப்பு வரப்பெல்லாம் தெரியும். இல்லைன்னா ஏதோ துணி பையில் துணி அடைக்கிற மாதிரி அள்ளி போட்டு போக வேண்டியதான். சாப்பாட்டை ரசித்து சாப்பிடும்போது மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம். சாப்பாடு எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, உப்பு வரப்பு இருக்கா, ருசியாக இருக்கா, என்ன வாசனை அடிக்குதா அப்படின்னு நம்ம உணர்ந்து உணர்ந்து சாப்பிட முடியும். அவசர அவசரமாக சாப்பிட்டோம்னா எதுவுமே தெரியாது. இந்த ருசித்து சாப்பிடும்போது மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம், நம்ம அறியாமல் அந்த ஆஹா சாப்பாடு நல்லா இருந்துச்சு, சட்னி நல்லா இருந்துச்சு, சாம்பார் நல்லா இருந்துச்சு அப்படின்னு நமக்குள்ளே ஒரு சந்தோஷம். அதனால் நம்ம உடலில் சில மாற்றங்கள்லாம் ஏற்படும். இந்த சந்தோஷம் வரும்போது நம்ம உடலில் நம்மளை அறியாமல் சில மாற்றங்கள்லாம் ஏற்படும். இது ரொம்ப ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. அந்த உணர்வு, அந்த மாற்றம் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. மனசில் ஏற்படுற அந்த சந்தோஷம் மூளையில் உள்ள நரம்புகளெல்லாம் தூண்டி விட்டு ப்ரெஷர் ஹார்மோன் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனை ரிலீஸ் பண்ணுது. டோப்பாமின் அப்படின்னு சொல்லப்படுற அந்த ப்ரெஷர் ஹார்மோன் ரிலீஸ் ஆன உடனே பார்த்திங்கன்னா உடல் முழுக்க ஒரு வித சக்தி, அப்படியே சந்தோஷ உணர்வுகளை உண்டாக்குது. மூளையில் ஒரு சுறுசுறுப்பு, அது எல்லாமே பார்த்திங்கன்னா உடல் ரீதியாக ஏற்படுகின்ற அந்த மாற்றம் இந்த சந்தோஷத்தினால் நமக்கு கிடைக்கிது. நமக்கு பிடிச்சி அந்த சாப்பாட்டை சாப்பிட்டதுனால நமக்கு ஒரு திருப்தி, மனசுக்குள்ளே திருப்தி, நல்ல சாப்பாட்டை சாப்பிட்டோம் அப்படின்னு. அது மட்டும் இல்லை, ஞாபக சக்தியை கூட இது தூண்டி விடுது, அதிகப்படுத்துது. இந்த மனசுக்குள்ளே ஏற்படுற சந்தோஷம், வயிற்றை நிரப்பும் போது ஏற்படுற சந்தோஷம் இருக்க, அது வயிறை மட்டும் நிரப்புறதில்ல, மனசையும் நிரப்புது. ஒரு நல்ல சாப்பாடை சாப்பிட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி நாள் முழுக்க நமக்கு அந்த உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போது ஹோட்டலுக்கு போகிறோம், ஃப்ரெண்ட்ஸுங்களோடு போகிறோம், இந்த 4-5 பேரோடு சேர்ந்து போகிறோம். அங்கே போய் ஒரு டேபிளில் உட்காந்துக்கிட்டு எல்லோரும் சிரித்து பேசி தான் சாப்பிட்றோம், டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட்றோம். அது வேறு. இந்த மாதிரி குரூப்பாக சாப்பிடும்போது அது வேறு விதமான ஒரு எனர்ஜியை உடம்புக்கு கொடுக்கும். இங்கே நான் சொல்ல வர்றது, வீட்டில் சாப்பிடும்போது நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எப்படி ருசித்து ரசித்து சாப்பிடணும், அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இங்கே நான் சொல்ல வர்றேன். இந்த Breakfast டை அவசரம் அவசரமாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக அள்ளி முழுங்காமல் ரொம்ப பொறுமையாக நிதானமாக ருசித்து சாப்பிடணும். அப்போ தான் சாப்பாட்டோட அருமை தெரியும். அப்போ தான் அது உடம்புல முழுசாக சேரும். இல்லைன்னா அவசரம் அவசரமாக அள்ளி அள்ளி போட்டுக்கிட்டு ஓடுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. அதுக்கு தான் முன்னாடியே ஒரு பழமொழி சொல்லியிருக்காங்க, நொறுங்க தின்றால் 100 வயசுன்னு. நீங்கள் 100 வயசு இருக்க வேண்டாம், அட்லீஸ்ட் ஒரு 70-80 வயசாவது இருக்கணும்ல. அதுக்காக தான் பொறுமையாக சாப்பிடணும்.
ஆஃபீஸுக்கு டைம் ஆயிடுச்சு, நான் அவசரமாக போகணும், நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் உட்காந்து பொறுமையாக சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்கிறவங்கள பற்றி நமக்கு கவலை இல்லை. அது உங்கள் ஒர்க்லோடு. அதை போய் நீங்கள் வந்து மெதுவாக சாப்பிடுங்க, அரை மணி நேரம் சாப்பிடுங்க, முக்கால் மணி நேரம் சொன்னால் சாப்பிட முடியாது. அது அவங்கவுங்க ஒர்க்கை பொறுத்து அவங்க சாப்பிட்டுக்கலாம். இப்போ ஆஃபீஸுக்கு போனால் சில பேர் நின்றுக்கிட்டே சாப்பிட்றாங்க, பிளேட்டை கையில் வச்சு நின்றுட்டே சாப்பிட்றாங்க, உட்கார்ந்த இடத்துல சாப்பிட்றாங்க. அதுக்கெல்லாம் என்ன செய்ய முடியும்? அதுக்கெல்லாம் விதிவிலக்கு இல்லை. ஆரோக்கியம் நல்லா இருக்கணும்னு சொன்னால் பொறுமையாக தான் சாப்பிட்ணும், வேறு வழி இல்லை. நான் இப்போ பொறுமையாக தான் சாப்பிட்ருக்கேன். ஏன்னா எனக்கு ஒன்றும் எந்த வேலை வெட்டியும் இல்லை, சும்மா தான் உட்காந்துருக்கேன். ஆனால் பொறுமையாக சாப்பிடலாம், மத்தியானம் வரைக்கும் கூட சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அதுமாரி நீங்கள் சாப்பிட முடியுமா? முடியாது.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க, ஸ்கூலில் வேலை பார்க்குறவங்க ரொம்ப பேர் இந்த பிரேக்ஃபாஸ்ட்டே அவாய்ட் பண்ணுறாங்க. அது ரொம்ப தப்பு. ஏன்னா இந்த பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்குற எனர்ஜி ரொம்ப முக்கியம், உடல் ஆரோக்கியத்துக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிடும்போது ஒரு சந்தோஷமான மனநிலையோடு சாப்பிட்ணும். அப்போ தான் அந்த ப்ரெஷர் ஹார்மோன் மூளையிலேருந்து ரிலீஸ் ஆகி உடம்பு முழுக்க பரவி அடுத்த 10வது நிமிஷமே நமக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இனிமேலாவது பிரேக்ஃபாஸ்ட்டை அவாய்ட் பண்ணாதீங்க. இப்போது பிரேக்ஃபாஸ்ட்டை எப்படி சாப்பிட்ணுன்னு பார்த்தாச்சு. அடுத்து லஞ்சு எப்படி சாப்பிட்ணுங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகேவா? Thank you.